அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம பகுதி இலக்கியம் ஆ பகுதியில் இலக்கியத்தில் ஒவ்வொரு தலைப்புகளாக பாட்டு வரோம். இந்த தலைப்பு ஏழில் பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியங்கள். மொத்தம் சிற்றிலக்கியங்கள் தொண்ணூத்தாறு வகைப்படுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சது தான். சிற்றிலக்கியங்களில் திருக்குற்றால குறவஞ்சி, கலிங்கத்து பரணி, முத்தொள்ளாயிரம், தமிழ் விடு தூது, நந்தி கலம்பகம், முக்கூடற் பள்ளு, காவிடி சிந்து, முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், ராஜராஜ சோழன் உலா தொடர்பான செய்திகள் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இது பழைய மற்றும் புதிய தமிழ் புத்தகத்திலிருந்து சிற்றிலக்கியங்கள் தொடர்பான செய்திகள், கேள்விகள் ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்துடலாம். படைவேழம் கவிதை, இது வந்து எட்டாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. மரளி என்பதன் பொருள் காலன், கரி என்பதன் பொருள் யானை, தூறு என்பதன் பொருள் புதர், அருவர் என்பதன் பொருள் தமிழர், உடன்றன என்பதன் பொருள் சினந்து எழுந்தன, வழிவர் என்பதன் பொருள் நழுவி ஓடுவர், பிலம் என்பதன் பொருள் மலைக்குகை, மண்டுதல் என்பதன் பொருள் நெருங்குதல், இறைஞ்சினர் என்பதன் பொருள் வணங்கினர், முளை என்பதன் பொருள் மலைக்குகை. சோழ மன்னர்களின் யானையை படையை பார்த்து நடுங்கியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கலிங்க படையினர். கலிங்கத்து பரணியை இயற்றியவர் யார்? ஜெயங்கொண்டார் தான் கலிங்கத்து பரணியை இயற்றியவராவார். ஜெயங்கொண்டார் பிறந்த ஊர் எதுன்னு பாருங்க, தீபங்குடி. செயங்கொண்டார் யாருடைய அவைக்கள புலவராக விளங்கினார்? முதல் குலோத்துங்கன் அவைக்கள புலவராக விளங்கினார். செயங்கொண்டாரை பரணிக்கோர் செயங்கொண்டார் என அழைத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா பலபட்டடை சொக்கநாத புலவராவார். தமிழில் எழுந்த முதல் பரணி நூல் என்பது கலிங்கத்து பரணியாகும். கலிங்கத்து பரணி என்ன வகையான நூல்? இது வந்து ஒரு சிற்றிலக்கிய நூல். சிற்றிலக்கியங்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும்? தொண்ணூத்தி ஆறு. இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. கலிங்கத்து பரணி யாருடைய வெற்றியை பேசுகிறது? முதல் குலோத்துங்க சோழன் மற்றும் படைத்தலைவர் கருணாகர தொண்டைமான் வெற்றியை பற்றி பேசுகிறது. கலிங்கத்து பரணியை ஒட்டக்கூத்தர் எவ்வாறு புகழ்ந்துள்ளார்? தென்தமிழ் தெய்வ பரணி என்று புகழ்ந்துள்ளார். கலிங்கத்து பரணி எதனால் பாடப்பட்டது? இது கலித்தாழிசை என்பதனால் பாடப்பட்டது கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி எத்தனை தாளிசைகளை கொண்டது? ஐநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது தாளிசைகளை கொண்டது. பரணி அப்படின்னா என்ன? போரில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரனை பாடுவது பரணியாகும். சிங்கம் எங்கே வாழும்? முளை, அதாவது குகைங்கிறத நம்ம பார்த்தோம். கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு அச்ச உணர்வாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் விடுதூது ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. இனிமையும் நீர்மையும் தமிழனலாகும் என்ற வரி உள்ள நூல் பிங்கள நிகண்டு. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் என்ற வரியை கூறியவர் பாரதியார் ஆவார்.
தமிழையே தூது ஆக்கிய நூல் எந்த நூல்? தமிழ் விடு தூது. இரண்டடிகள் கொண்ட செய்யுள் கன்னி என்று அழைக்கப்பட்டது. அப்போ பார்த்தீங்கன்னா ரூபாயத்து நான்கடி செய்யுள்னு அடிக்கடி கேட்டிருக்காங்க. இப்போ இந்த இரண்டடிகள் கொண்ட செய்யுள் கன்னி என்று அழைக்கப்படுகிறது. சிந்தாமணி, சிந்தா அப்படின்னா கெடாத மணி என்று பொருள்படும். தேவர்களுடைய மூன்று குணங்கள் யாவை? சத்துவம், ராசசம், தாமசம் என்பன மூன்று குணங்கள். தமிழுக்கு உண்டான பத்து குணங்கள் என்னென்ன? செறிவு, தெளிவு, சமநிலை, இன்பம், ஒழுகிசை, உதாரம், உய்த்தலில் பொருண்மை, காந்தம், வழி, சமாதி என பத்து குணங்கள் கொண்டது நம்ம தமிழ்மொழி. மனிதனால் உண்டாக்கப்பட்ட வண்ணங்கள் ஐந்து: வெண்மை, கருமை, செம்மை, பொன்மை மற்றும் பசுமை. தமிழ் விடு தூதியின் ஆசிரியர் யார்? ஆசிரியர் யார் என தெரியவில்லை. இப் யுவ் என்பது எதிர்கால இடைநிலை. இதுல பார்த்தீங்கன்னா கிரு கின்று ஆண் என்று அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்கால இடைநிலை. அப்போ இப் இவ் என்பது எதிர்கால இடைநிலை குறிக்கும். தூது எந்த வகை இலக்கியம்? தூதுங்கிறது ஒரு சிற்றிலக்கிய வகை இலக்கியமாகும். தூதுவின் வேறு பெயர்கள் என்னென்ன? வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம். இதுவும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. சந்து இலக்கியம் என அழைக்கப்படுவது தூது ஆகும். தூது எந்த வெண்பாவால் இயற்றப்படுகிறது? தூது கலிவெண்பாவால் இயற்றப்படுகிறது. தமிழ் விடு தூது எத்தனை கன்னிகளை கொண்டுள்ளது? இருநூற்றி அறுபத்தெட்டு கன்னிகளை கொண்டுள்ளது. தமிழ் விடு தூதுவை யார் புதுப்பித்தது? உவேசா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு புதுப்பித்தார். தமிழ் விடு தூதுவில் யார் மீது பெண் காதல் கொள்கிறாள்? மதுரையில் வீற்றிருக்கும் சொக்கநாதர் மீது. காதலரும் குண்டலமும் கைக்கு வளையா என்ற வரியை பாடியவர் கவியோகி சுத்தானந்த பாரதியார் ஆவார். குற்றமிலா சிந்தாமணி இதனுடைய இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சமாகும். அதாவது சிந்தா, குற்றமிலா, கேளா அப்படியெல்லாம் வந்தால் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்த நூல் முத்தொள்ளாயிரம், ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. முத்தொள்ளாயிரம் எந்த மன்னர்களை அரசர்களை பற்றி எந்த மன்னர்களை பற்றி கூறுகிறது? சேர, சோழ, பாண்டிய மன்னர்களை பற்றி கூறுகிறது. பார்ப்பு என்பதன் பொருள் குஞ்சு, அல்லல் என்பதன் பொருள் சேறு, பழனம் என்பதன் பொருள் நீர்மிக்க வயல், நந்து என்பதன் பொருள் சங்கு. முத்தொள்ளாயிரத்தில் எத்தனை பாடல்கள் உள்ளன? தொள்ளாயிரம் பாடல்கள் உள்ளன. முத்தொள்ளாயிரத்தின் ஆசிரியர் யார் என தெரியவில்லை. முத்தொள்ளாயிரத்தில் எத்தனை செய்யுள்கள் மட்டும் கிடைத்துள்ளன? நூத்தி எட்டு செய்யுள்கள் மட்டும் கிடைத்துள்ளன. இதை நம்ம புறத்திரட்டு நூல்கள் மூலம் அறிந்து கொள்ள முடியும். முத்தொள்ளாயிரத்தில் சேர நாட்டை அச்சமில்லாத, அதாவது இது ஒரு முக்கியமான கேள்வி, சேர நாட்டை அச்சமில்லாத நாடாகவும், சோழ நாட்டை ஏர்க்களம் மற்றும் போர்க்களம் கொண்ட நாடாகவும், பாண்டிய நாட்டை முத்துடை நாடாகவும் முத்தொள்ளாயிரத்தில் சிறப்பித்திருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பத்தாம் வகுப்பு புதிய புத்தகத்திலிருந்து. இது மெய்கீர்த்தி, அது மாறி வந்துருச்சு. பல்லவ மன்னர்கள் தங்கள் சிறப்புகளை எவ்வாறு வெளிப்படுத்தினர்? கல்வெட்டுகள் மூலம் வெளிப்படுத்தினர். பாண்டிய மன்னர்கள் தங்கள் சிறப்புகளை எவ்வாறு வெளிப்படுத்தினர்? செப்பேடு. சோழ மன்னர்கள் தங்கள் சிறப்புகளை எவ்வாறு வெளிப்படுத்தினர்னு பார்த்தீங்கன்னா மெய்கீர்த்தி மூலம். ராசராசன் கால தமிழ் கல்வெட்டு எங்குள்ளது? பெரிய கோவில்ல, தஞ்சாவூர் பெரிய கோவில்ல பதினோராம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு உள்ளது. திசைப்பாலகர் மொத்தம் எத்தனை பேர்? திசைப்பாலகர் மொத்தம் எட்டு பேர். எட்டு பேரும் ஒரு உருவம் போல ஆட்சி செய்தவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சோழனாவான். இரண்டாம் ராசராச சோழன் பெற்ற பட்டங்கள் என்னென்ன? கோப்பர கேசரி, திரிபுவன சக்கரவர்த்தி என்றெல்லாம் பட்டத்தை பெற்றுள்ளார். இரண்டாம் ராசராச சோழனது மெய்கீர்த்திகள் மொத்தம் இரண்டு ஆகும். இரண்டாம் ராசராச சோழனது ஒரு மெய்கி மெய்கீர்த்தியின் மொத்த வரிகள், ஒரு மெய்கீர்த்தியில பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒரு வரிகள் கொண்டுள்ளது. கல்வெட்டின் முதல் பகுதியில் மன்னரை பற்றி புகழ்ந்து இலக்கிய நயம் உள்ள வரிகளின் பெயர் என்ன? கல்வெட்டின் முதல் பகுதியில மன்னரை பற்றி இலக்கிய நயம் மிக்கதாக உள்ளது தான் வந்து மெய்கீர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. சோழனது ஆட்சியில் யானைகள் பிணிக்கப்படுகின்றன, சிலம்புகள் புலம்புகின்றன, ஓடைகள் கலக்கமடைகின்றன, புனல் அடைக்கப்படுகிறது, மாங்காய் வடுவிக்கப்படுக வடு வடுப்படுகின்றன, மலர்கள் பறிக்கப்படுகின்றன, காடுகள் கொடியுடையதாய் இருக்கின்றன, வண்டுகள் கல் உண்கின்றன, வயல் நெற்கதிர் போர் போன்று காணப்படுகிறது, நீண்ட மலை இருள் சூழ்ந்து காணப்படுகிறது, மான் கண்கள் மருள்கின்றன, மீன்கள் பிறழ்ந்து செல்கின்றன, செவிலித்தாய் சினம் காட்டுவார், புலவர் பாடலில் பொருள் மறைந்து இருக்கும் செய்தியை கூறுவர், இசைப்பாணர் தெருவில் ஆடுவர், உயிர்களெல்லாம் உயிராய் ஆட்சி செய்தான் பார்த்தீங்கன்னா சோழனது ஆட்சின்னு சோழதன ஆட்சியை சிறப்பித்து கூறுகிறது. திருமலை முருகன் பள்ளு, இது பதினோராம் வகுப்பு புதிய புத்தகத்திலிருந்து. வேளாண்மை இலக்கிய நூல் எது? வேளாண்மை இலக்கிய நூல் பல்லு ஆகும். திருமலை முருகன் பள்ளு இயற்றியவர் பெரியவன் கவிராயர். வடாரி நாடு என அழைக்கப்படுவது திரும திருமலை. தென்னாறு தென் ஆரிநாடு என அழைக்கப்படுவது குற்றாலம். கா என்பதன் பொருள் சோலை. சலசவாவி என்பதன் பொருள் தாமரை தடாகம். திருமலை சேவகன் யார்? முருகன். கொன்றை மலரை சூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். பள்ளு இலக்கியத்தை தொல்காப்பியம் என்னவென்று குறிப்பிடுகிறது? புலன் என்று குறிப்பிடுகிறது. சிற்றிலக்கியங்கள் மொத்தம் தொன்னூற்றி ஆறு. பல்லு என்பது ஒரு சிற்றிலக்கிய வகையாகும். பல்லுவின் மற்றொரு பெயர் உளத்திப்பாட்டு என்று அழைக்கப்படுகிறது.
திருமலை முருகன் பள்ளு கூறும் நெல் வகைகள் மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு. திருமலை முருகன் பள்ளு கூறும் காளை வகைகள் எட்டு. அதில் காரி, தொந்திக்காளை, மால்காளை, மறைக்காளை, மயிலைக்காளை, மேலைக்காளை, செம்மறையான், கருமறையான் என்று எட்டு காளைகளை பற்றி குறிப்பிடுகிறது. திருமலை முருகன் பள்ளு கூறும் உழவு கருவிகள் என்னென்ன? கலப்பை, நுகம், பூட்டு, வல்லக்கை, உலக்கோல், கொழு, கயமரம், மண்வெட்டி, வடம் இதெல்லாம் உழவு கருவிகளை குறிப்பிடுகின்றன. கண்காணி, அதாவது கங்காணின்னு அவருக்கு பேரு. நெல் அளவை மேற்பார்வையிடுபவர், ஒரு சூப்பர்வைசர் மாதிரி இருப்பவர் தான் கங்காணி ஆவார். பெரியவர் கவிராயனின் காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு. பண்பை பண்பொழில் என அழைக்கப்படும் ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா பண்புலி பட்டினமாகும். திருமலை முருகன் பள்ளுவின் வேறு பெயர்கள் என்னென்ன? பள்ளிசை, திருமலை அதிபர் பள்ளு என்றெல்லாம் போற்றப்படுகிறது. திருமலை முருகன் பள்ளுவின் பாட்டுடை தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகன். மழைக்கால மலர்கள் என்னென்ன? காயா, கொன்றை, நெய்தல், முல்லை, தளவம், பிடவம் இதெல்லாம் வந்து மழைக்கால மலர்களாக உள்ளன. அலர்ந்து என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா மலர்ந்து என்ன பொருள்படும். காவடி சிந்து பதினோராம் வகுப்பு புதிய புத்தகத்திலிருந்து. கழுகுமலை தலைவன் யாருன்னு பாருங்க, முருகன். காவிடி சிந்து பாடியவர் சென்னிகுளம் அண்ணாமலையார். காவிடி சிந்துவின் தந்தை என போற்றப்படுபவர் அண்ணாமலையார் ஆவார். அண்ணாமலையாரின் வேறு நூல்கள் என்னென்ன? வீரை தல புராணம், வீரை நவநீத கிருஷ்ணசாமி பதிகம், சங்கரன் கோவில் திருப்பந்தாதி, கருவை மும்மணிக்கோவை, கோமதி அந்தாதி போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். அண்ணாமலையார் எங்கு அரசவை புலவராக விளங்கினார்? மருதப்ப தேவர். இவர் ஊற்றுமலையில் உள்ள ஒரு குறுநில மன்னர். அவர்கிட்ட மருதப்ப தேவரின் அரசவையில் புலவராக விளங்கினார். சிதவல் என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தலைப்பாகையை குறிக்கும். திருக்குற்றால குறவஞ்சி பதினோராம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. குறவஞ்சியின் மற்றொரு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குறத்தி பாட்டு. குறவஞ்சி என்ன வகை இலக்கியம்? இது வந்து ஒரு நாடக வகை இலக்கியமாகும். நாங்கூழ் என்பதன் பொருள் மண்புழு. வரிசை என்பதன் பொருள் சன்மானம். குற்றால குறவஞ்சியை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரிகூட ராசப்ப கவிராயர் ஆவார். திரிகூட ராசப்ப கவிராயரின் கவிதை கிரீடம் என போற்றப்படும் நூல் குற்றால குறவஞ்சியாகும். திரிகூட ராசப்ப கவிராயர் எங்கு பிறந்தார்? இவர் திருநெல்வேலியில் பிறந்தார். திரிகூட ராசப்ப கவிராயரின் நூல்கள் என்னென்ன? குற்றால தல புராணம், மாலை, சிலேடை, பிள்ளைத்தமிழ், யமக அந்தாதி போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். திரிகூட ராசப்ப கவிராயர் எங்கு பணிபுரிந்தார்? இவர் குற்றாலநாதர் கோவிலில் பணிபுரிந்தார். திரிகூட ராசப்ப கவிராயரின் சிறப்பு பெயர் என்ன? இவர் திருக்குற்றாலநாதர் கோவில் வித்துவான் என போற்றப்படுகிறார். குற்றால குறவஞ்சி ஆறாம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து கேள்விகள்.
கமனச்சித்தர் வந்து காய சித்தி விளைவிப்பார் என்ற வரி இடம்பெற்ற நூல் குற்றால குமர் குறவஞ்சி. கமனச்சித்தருங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வான்வழியில நினைத்த இடத்துக்கு செல்றவங்க தான் கமனச்சித்தர். கமனச்சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைவிப்பா விளைப்பார் என்ற வரி இடம்பெற்ற நூல் குற்றால குறவஞ்சி. செங்கதிரோன் பரிக்காலும் தேர்காலும் வழுகும் என்ற வரி இடம்பெற்ற நூல் குற்றால குறவஞ்சியாகும். ஓட காண்பது பூம்பனல் வெள்ளம், ஒடுங்க காண்பது யோகியர் உள்ளம் என்ற வரி இடம்பெற்ற நூல் குற்றால குறவஞ்சி. இது கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. வாடக் காண்பது மின்னார் மருங்கு, வருந்த காண்பது சூ சூளுலை சங்கு என்ற வரி இடம்பெற்ற நூல் குற்றால குறவஞ்சியாகும். தேடக் காண்பது நல்லறம் கீர்த்தி, திருக்குற்றாலர் தென்னாரிய நாடே என்ற வரி இடம்பெற்ற நூலும் பார்த்தீங்கன்னா குற்றால குறவஞ்சி. குற்றால குறவஞ்சியை இயற்றியவர் திரிகூடராசப்ப கவிராயர். வளைந்த இளம்பிறையை தன் சடையில் அணிந்த சிவபெருமான் வீற்றிருக்கும் மலை குற்றால மலையாகும். வானரங்கள் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா குரங்கை குரங்குகளை குறிக்கும். மந்தி என்பது பெண் குரங்கை குறிக்கும். வான்வழியே நினைத்த இடத்துக்கு செல்லும் சித்தர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கமன சித்தர்கள் ஆவார்கள். மனிதனின் இறப்பை நீக்கி காப்பாற்றும் மூலிகை எதுன்னு பார்த்தீங்கன்னா காயசித்தி. வேணி என்பதன் பொருள் சடை, மின்னார் என்பதன் பொருள் பெண்கள், மருங்கு என்பதன் பொருள் இடை. குறவஞ்சி என்னும் இலக்கிய வகை எந்த நூல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திருக்குற்றால குறவஞ்சி. குறவஞ்சி என்னும் இலக்கிய வகையை சார்ந்தது. ஓசை நயமிக்க பாடல்கள் இடம்பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குற்றால குறவஞ்சி. அடுத்தது ஏழாம் வகுப்பு பழைய புத்தகத்திலிருந்து முக்கூடற் பள்ளு. முக்கூடற் பள்ளுவின் ஆசிரியர் யாரென தெரியவில்லை. மருத நிலம்பலம் பற்றி அறிய உதவும் நூல் முக்கூடற் பள்ளு. பள்ளர்களின் வாழ்க்கையை கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா முக்கூடற் பள்ளு. இரண்டு மனைவிகள் மணந்து திண்டாடும் பள்ளனின் வாழ்க்கையை கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா முக்கூடற் பள்ளு. திருநெல்வேலி மாவட்ட பேச்சு வழக்கில் அமைந்த நூல் முக்கூடற் பள்ளு ஆகும். முக்கூடற் பள்ளு என்ற நூலை நாடக ஆக்கம் கொடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எண்ணாயின புலவராவார். சந்தநயம் அமைந்த பாக்களை கொண்ட நூலாக விளங்குவது முக்கூடற் பள்ளு. முக்கூடலில் கலக்கும் ஆறுகள் என்னென்ன? தண்பொருநை, சிற்றாறு, கோதண்டராம ஆறு. முக்கூடலின் வேறு பெயர் என்ன? ஆசூர் வடகரை நாடு என்றும் அழைக்கப்படுகிறது. மருதூரில் மக்கள் செய்யும் தொழில் உலோகத் தொழில். ஊமத்தம்பூவை விரும்பி சூடும் இறைவன் சிவபெருமான். கேட்கப்பட்ட கேள்வி. மருதூரில் வீற்றிருக்கும் இறைவன் சிவபெருமான். முக்கூடலுக்கு தென்பால் உள்ள பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சீவலமங்கை தென்கரை நாடு என்று அழைக்கப்படுகிறது.
முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் எட்டாம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் என்ற நூலை எழுதியவர் குமரகுருபரர். குமரகுருபரர் பிறந்த ஊர் திரு வைகுண்டமாகும். குமரகுருபரர் எங்கு இறைவனடி சேர்ந்தார்? காசியில். குமரகுருபரின் காலம் பதினேழாம் நூற்றாண்டு. குமரகுருபரர் எந்த மொழிகளில் புலமை பெற்றவர்? தமிழ், வடமொழி, இந்துஸ்தானியில் புலமை பெற்றவராக இருந்தார். திருப்பனந்தாளிலும் காசியிலும் மடம் நிறுவியவர் குமரகுருபரர். கேட்கப்பட்ட கேள்வி, உலகு குளிர எமது மதியில் ஒழுகும் அமுத கிரணமே என்ற பாடல் இடம்பெற்ற நூல் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழாகும். இறைவனையோ நல்லவரையோ பாட்டுடை தலைவராக கொண்டு பாடப்படும் நூல் பார்த்தீங்கன்னா பிள்ளைத்தமிழ். குமரகுருபரர் எழுதிய பிற நூல்கள் கந்தர் கலிவெண்பா, மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், நீதிநெறி விளக்கம், சகலகலாவள்ளி மாலை, திருவாரூர் மெம்முனி கோவை போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழின் பாட்டுடை தலைவன் யார்? வைத்தீஸ்வரன் கோவிலில் குடிகொண்டுள்ள முருகப்பெருமான் ஆவார். பிள்ளைத்தமிழ் எத்தனை வகைப்படும்? பிள்ளைத்தமிழ் இரண்டு வகை, ஆண்பால் பிள்ளைத்தமிழ் மற்றும் இரண்டாவது வகை பார்த்தீங்கன்னா பெண்பால் பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழின் நூல் அமைப்பு என்ன? பத்து பருவம். ஒவ்வொரு பருவமும் பத்து பாடல்கள் கொண்டு மொத்தம் நூறு பாடல்கள் உள்ளன. பிள்ளைத்தமிழ்ல ஆண்பால் பெண்பால் இரண்டுக்கும் பொதுவான பருவங்கள் ஏழு. பிள்ளைத்தமிழில் காணப்படும் பொது பருவங்களின் பெயர்கள் என்ன? காப்பு என்பது மூன்றாம் மாதம் நிகழ்வது, செங்கீரை ஐந்தாம் மாதம், தாள் ஏழாம் மாதம், சப்பானி ஒன்பதாம் மாதம், முத்தம் பதினோராவது மாதம், வருகை பதிமூன்றாவது மாதம் பதிமூன்றாம் மாதம். இதை வந்து வருகை அல்லது வாரணை அப்படின்னு சொல்லுவாங்க. அம்புலி பதினைந்தாம் மாதம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழும் பொதுவான பருவங்களாக உள்ளன. ஆண்பால் பிள்ளை தமிழில் காணப்படும் பருவங்களின் பெயர்கள் என்ன? இதெல்லாம் சிற்றில், சிறுபறை, சிறுதேர். சிற்றில்ங்கிறது பதினேழாம் மாதம், சிறுபறை பத்தொன்பதாம் மாதம், சிறுதேர் இருபத்தி ஓராம் மாதம் நிகழ்வது. பெண்பால் பிள்ளை தமிழில் காணப்படும் கடைசி மூன்று பருவங்கள் பார்த்தீங்கன்னா அம்மானை, கலங்கு, ஊசல். அம்மானை பதினாலு பதினேழாம் மாதம், கலங்கு இருபத்தி ஓராம் மாதம், கலங்கு அல்லது சரி இது பத்தொன்பதாம் மாதம், கலங்கு அல்லது நீராடல், ஊசல் இருபத்தி ஓராம் மாதம். இதுல இந்த மாதங்கள்லாம் வைத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த பொதுவான பருவங்கள் ஏழு என்னென்ன? இப்போ முத்தம் எந்த மாதத்தில் நிகழ்கிறது? வருகை பருவங்கிறது எத்தனாவது பருவம்? ஆறாவது பருவம். அம்புலிங்கிறது எத்தனாவது மாதத்தில் நடைபெறுகிறது? பாஞ்சாம் மாதம் அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. அதனால பார்த்துங்க. ஆண்பால் பிள்ளை தமிழுக்கு சிற்றில் சிறுபறை சிறிது, பெண்பால் பிள்ளை தமிழுக்கு அம்மானை கலங்கு ஊசல். பிள்ளை தமிழின் காப்பு பருவத்தில் வேண்டப்படும் தெய்வம் திருமால். பிள்ளை தமிழின் பொது பருவத்தில் எந்த பருவம் பாடுவதில் கடினமாகும்? அந்த பருவம் பார்த்தீங்கன்னா அம்புலி பருவமாகும்.
நகைச்சுவை உணர்வு இல்லையெனில் எப்பொழுதே தனது வாழ்க்கையை இழந்திருக்கக்கூடும் என்று கூறியவர் காந்தியடிகள் ஆவார். வள்ளல், இளமை, அறியாமை, மடமை ஆகிய காரணங்களால் நகைச்சுவை தோன்றுகிறது என்று கூறும் நூல் தொல்காப்பியம். இரு பொருள்படும் பாடுவதில் வல்லவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவி காளமேகம் ஆவார். கவி என்பதன் பொருள் குரங்கு. வாளங்கே நீண்டு எழுந்த வல்லுங்கிரங்கெங்கே என்று பாடியவர் கவி காளமேகம் ஆவார். இதுவும் கேட்கப்பட்ட கேள்வி. முத்தொள்ளாயிரம் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகம். முத்தொள்ளாயிரத்தின் ஆசிரியர் யாரென தெரியவில்லை. முத்தொள்ளாயிரம் யாரை போற்றும் நூலாகும்? சேர சோழ பாண்டிய மன்னர்களை சிறப்பிக்கும் நூல். மூவேந்தர்களின் ஆட்சி சிறப்பு, கொடை சிறப்பு, படை, போர்த்திறன் ஆகியவற்றை எந்த நூலின் மூலம் அறிந்து கொள்ள முடியும்னு பார்த்தீங்கன்னா முத்தொள்ளாயிரம் நூலின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். முத்தொள்ளாயிரத்தில் எத்தனை வெண்பாக்கள் கிடைத்துள்ளன? புறத்திரட்டு நூலின் வழியாக நூத்தி எட்டு வெண்பாக்களும் பழைய உரை நூல்களின் மேற்கோளாக இருபத்தி ரெண்டு வெண்பாக்களும் முத்தொள்ளாயிரத்தில் கிடைத்துள்ளன. கலிங்கத்து பரணி ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. மறுப்பு என்பதன் பொருள் தந்தம். கலிங்கத்து பரணியை இயற்றியவர் செயங்கொண்டார் ஆவார். செயங்கொண்டார் பிறந்த ஊர் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள தீபங்குடி என்னும் ஊரில் பிறந்தார். செயங்கொண்டார் யாருடைய அவைக்கள புலவராக விளங்கினார்? முதல் குலோத்துங்க சோழன் அவைக்கள புலவர். யார் இவரை பரணிக்கோர் செயங்கொண்டார் என பாராட்டினார்னு பார்த்தீங்கன்னா பலபட்டடை சொக்கநாதர். செயங்கொண்டாரின் காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு. செயங்கொண்டாரின் பிற நூல்கள் என்னென்ன? இசையாயிரம், உலா, மடல் போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். கலிங்கத்து பரணி தென்தமிழ் தெய்வ பரணி என யார் போற்றியுள்ளார்னு பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர். ஆயிரம் யானைகளில் போரில் வெல்பவனுக்கு வகுக்கப்படும் இலக்கியம் பரணி. ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற என்ற வரி இடம்பெற்ற நூல் பன்னிரு பாட்டுகளாகும். தமிழில் தோன்றிய முதல் பரணி இலக்கியம் கலிங்கத்து பரணி. பரணி எந்த வகை நூல்? தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது கலிங்கத்து பரணியே என்று கூறியவர் அண்ணா அவர்கள். அடிக்கடி கேட்கப்படும் கேள்வி. பரணி இலக்கியங்கள் யாவை? தக்கயாக பரணி, ரணயன் ரணியன் வதைபரணி, பாசவதை பரணி, மோகவதை பரணி, வங்கத்து பரணி, திராவிடத்து பரணி, சீனத்து பரணி, திருச்செந்தூர் பரணி என பல வகைகள் உள்ளன. நவ்வி என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா மானை குறிக்கும். அடுத்தது தமிழ் விடு தூது பத்தாம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. தமிழ் விடு தூதுவின் ஆசிரியர் யாரென தெரியவில்லை. தூது எந்த வகை இலக்கியம்? தூதுங்கிறது சிற்றிலக்கிய வகையை சாரும். போலி புலவர்களை தலையில் குட்டுபவர் அதிவீரராம பாண்டியர். போலி புலவர்களின் செவியை அறுத்தவர் வில்லிபுத்தூரார். போலி புலவர்களில் தலையை வெட்டியவர் ஒட்டக்கூத்தர். நாற்கரணம் எனப்படுவது என்ன? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இதுதான் நாற்கரணம் என அழைக்கப்படுகிறது. நெறிநாலு எனப்படுபவை என்னென்ன? வைதருப்பம், கௌடம், பாஞ்சாலம், மாகதம். இதுதான் நெறிநாலு என அழைக்கப்படுகிறது. நாற்பொருள் எனப்படுபவை எது? அறம், பொருள், இன்பம், வீடு. இதுதான் நாற்பொருள் என அழைக்கப்படுகிறது. தூது இலக்கியம் எந்த வெண்பாவால் பாடப்படுகிறது? களி வெண்பாவால் பாடப்படுகிறது. நந்தி கலம்பகம் பத்தாம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. நந்தி கலம்பகம் எந்த வகை சிற்றிலக்கியம்? இது தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று நந்தி கலம்பகம். பனை என்பதன் பொருள் மூங்கில். நந்தி கலம்பகம் யாரை பாட்டுட தலைவராக பாட்டுடை தலைவராக கொண்ட நூல்? மூன்றாம் நந்திவர்மன். நந்தி கலம்பக நூலின் காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. கலம்பக நூல்களில் முதல் நூல், கலம்பக நூலிலே எழுந்த முதல் நூல் நந்தி கலம்பகமாகும். கலம்பகம் எத்தனை உறுப்புகளை கொண்டது? கலம்பகம் பதினெட்டு உறுப்புகளை கொண்டது. இது கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. நந்தி கலம்பகத்தின் ஆசிரியர் யாரென தெரியவில்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் சிற்றிலக்கியங்கள் தொடர்பான கேள்விகள் என்னங்கிறத பார்த்தோம். இதில் சிலதெல்லாம் விட்டுருக்கும். அதில் கூடுதல் தகவல்களாக நம்ம அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.